எவ்வளோ பேருக்கு இதை கேட்டோன்னே சொல்லுன்னு அப்படியே ஏறும். அப்படியே அவன் அதை தூக்கி காட்டின உடனே நம்ம ஆல்ரெடி தூக்க கலக்கத்தில் இருப்போம். தூக்க கலக்கத்தில் இருக்கப்போ தூக்கி உள்ளே காட்டுவான் பாருங்க. அப்படி காட்டுறப்ப அப்படி தூக்கி காட்டினவனையும் அவன் எதை தூக்கி காட்டினானோ அதையும் தூக்கி போட்டு நொறுக்கணும்னு எவ்வளோ பேருக்கு இது வரைக்கும் மனசுக்குள்ளே தோணிருக்கு. எதை இருந்தாலும் கேட்குறீங்க பாருங்களேன். உண்மையை சொல்லணும்னா அந்த சுச்சுவேஷனில் இது வரைக்கும் நமக்கு தெரியாத கெட்ட வார்த்தை, நாம் வாழ்க்கையில் கேட்காத கெட்ட வார்த்தை, போன ஜென்மத்தில் நாம் யூஸ் பண்ண கெட்ட வார்த்தை, அந்த ஞாபகம்லாம் மூளையில் ஏதோ ஒரு நரம்புல வெடிச்சு வாயில் இங்கே வந்து நிற்கும். ஆனால் நம்ம எதுவுமே பேசாமல் அவனை ஒரு பார்வை மட்டும் பார்த்துட்டு இறங்கி போயிடுவோம். இன்றைக்கி உங்கள் ஒட்டுமொத்த மனசாட்சி சார்பாக நான் பேச போகிறேன், நல்லா கேளுங்க. எப்படி இவன் இம்சை தாங்க முடியாமல் ஒரு அரை போதையில் எந்திரிச்சு வெளியில் வந்து இவங்களை பார்க்குறப்ப நாம் ஆல்மோஸ்ட் சந்திரமுகியில் வர சோதியாக மாறி மாறிடுவோம். நம்மளால் அந்த பஸ்ஸை தூக்க முடியாது. இல்லைன்னு வைங்கள, அதில் சோதியா கட்டில தூக்குற மாதிரி பஸ்ஸை தூக்கி வாடா வாடான்ற மாதிரி தான் ஃபீல் இருக்கும். ஆனால் மற்ற பஸ் ஸ்டாண்டு மாதிரி இல்லைப்பா இது, அந்த மற்ற ஸ்டாப்பு மாதிரி இல்லை. உண்மையிலேயே இந்த ஸ்டாப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம்னு வைங்களேன். இவங்க பயங்கரமாக இப்போ எவால்வ் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இந்த பஸ்ஸையெல்லாம் கொண்டாந்து நிப்பாட்டுறப்ப அந்த இடத்துல பயங்கரமாக பாட்டை சத்தமாக போட்டு விட்டு எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஜென்ரலாக ஒரு ஸ்பீக்கர் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்பீக்கரில் வெறும் குத்து சாங்காக ஓடிட்டுருக்கோம். எப்படியும் தூக்கத்தை கலைச்சிரும்னு வைங்களேன். ஆனால் அதுலேயுமே சில பேர் எந்திரிக்காமல் அப்படியே உள்ளே படுத்து கிடக்கிறத பார்த்தாங்க. அப்படி பார்க்குறப்ப இவங்களை எப்படி எழுப்பலாம் எழுப்பலாம் இந்த சென்ஸ் இவங்களை டிஸ்டர்ப் பண்ணி அந்த தூக்கத்தை கலைச்சுடணும். இவன் நிம்மதியாக உள்ளுக்குள்ளே இருக்கவே கூடாது, வெளியில் வந்து வியாபாரத்தை பண்ணிட்டு போகணும். அப்போ தான் அந்த கடைக்காரங்களை கட்டுப்படியாக, ஏன்னா டிரைவருக்கு வந்து தனியாக கவனிக்கணும், அது இல்லாமல் ஏகப்பட்ட கமிட்மெண்ட் வேறு. அதனால் என்ன பண்ணாங்க, யோசித்து பார்த்தாங்க. இந்த வெறுமனே வாட்டர் பாட்டில் இருக்கும்ல, எம்டி வாட்டர் பாட்டில், அந்த பாட்டிலை தூக்கி தட்டிக்கிட்டே இருப்பாங்க. எந்திரிக்கிற வரையும் தட்டுவாங்கன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தாங்க, அதுக்கும் சில பேர் எந்திரிக்கலை.
வண்டி டிரைவரை விட்டு வண்டி பத்து நிமிஷம் நிற்கும். ஒவ்வொரு கேபினாக வந்து சொல்லிட்டு போவான். ஸ்லீப்பர் கேட்செல்லாம் வந்து நீ என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஸ்க்ரீனை விலக்கி விட்டு காதுக்குள்ளே வந்து கத்திக்கிட்டு போவாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த கவுண்டமணி ஒரு காமெடி பண்ணியிருப்பார்ல, மம்மி டேடி ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டு போடுவார்ல, அதே மாதிரி ஒரு ரெக்கார்டட் வாய்ஸ். இந்த இடியாப்பாக்காரை ஒரு மைக்கில் வச்சுட்டு ஊரெல்லாம் சுற்றிட்டு வருவாப்புல இல்லை, அதே மைக்கை வாங்கி வச்சுக்கிட்டு கரெக்டாக அவன் உள்ளே ஏறுறதுலாம் கிடையாது. டிரைவரு அந்த இதை கதவை திறந்து விட்டு போயிடுவான். இந்த படியில் இறங்குறது இல்லை, உள்ளே போகிற கதவை அதை திறந்து விட்டோன்னே அந்த மைக்கை தூக்கி உள்ளே நிப்பாட்டிடுறாங்க. நீ எந்திரிக்கிற வரைக்கும் தொடர்ந்து சார் வண்டியே பத்து நிமிஷம் தான் நிற்கும், இவன் பதினோரு நிமிஷம் காட்டிக்கிட்டு நிற்கிறான். நீ எந்திரிச்சு கடைசி சீட்டு காலியாகிற வரைக்கும் அவன் அதை செய்கிறதே இல்லை, விடுறதில்லை. ஆக்சுவலி அவர் மேலே நம்ம கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அது அவருக்கு ஒரு வேலை. நைட்டு பூரா நின்று பல பேரோட பே பல பேரை தூக்கத்தை கெடுத்து வைத்து, ஆக்சுவலி அவன் தான் அந்த வயிற்றுல வாட்டி கொட்டிக்கிறான். ஏன்னா இறங்கி வர்றவன்லாம் அவனை தான் திட்டிட்டு போவான். அந்த கடையையோ அவனை யார் அங்கே வேலைக்கு வச்சாங்களோ திட்டவே மாட்டான். ஆனால் எவன் இந்த ஐடியாவை கண்டுபிடிச்சதுன்னு தெரியல சார். அப்படி இறங்கி வந்து சில நேரங்களில் நம்ம வேறு வழி இல்லை, நமக்கு எப்போ இறங்கி வருவோம்னா பசிச்சா, இல்லை தாகம் எடுத்தா, இல்லை அவசரமாக இயற்கையை நம்மளை கூப்பிட்டா அதுக்கெல்லாம் எந்திரிச்சு போவோம். இவங்க இம்சை தாங்காமல் நம்ம எந்திரிச்சு போய் அவங்களுக்குள்ள ஒரு டீயோ காப்பியோ வாங்கி குடிக்கிறப்ப அந்த மனசு படுற ஒரு வேதனை இருக்குமே. ஆனால் எந்த இடத்துல அது இல்லை. நல்ல வேலையாக இந்த ஸ்டாப் இருக்குல்ல, இது எந்த ஊர் ஸ்டாப்பு என்னன்னு தெரில. ஆனால் இந்த ஸ்டாப்பு ஓகே பரவாயில்ல, ஓரளவுக்கு நியாயமாக நடந்துக்கிட்டாங்க. முக்கியமாக இந்த ஸ்டாப்பில் பாத்ரூமுக்கு காசு வாங்குறது இல்லை. ஏன்னா எல்லா ஸ்டாப்லேயுமே வியாபாரம் ஓடுது. டீ வாங்கி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, காஃபி வாங்கி சாப்பிட்றாங்களோ இல்லையோ, இறங்குற அத்தனை பேரையும் பாத்ரூம் அவசியம் போவாங்க. அதுலேயும் இங்கே ஆள் இல்லாமல் ரெண்டு சைட்லேயும் ஆள் நிப்பாட்டிப்பாங்க. எவனாச்சும் ஒருத்தன் அந்த ரோட்டோரமாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பின்னாடியே லைட் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. அங்கே நாங்கள் கட்டி வச்சுருக்கோம்ல, உன்னை யாரும் இங்கே வந்து போச்சு உனக்கும்பாங்க. அதனால் அவசியம் அவங்க நாங்கள் போய் ஆகணும், பாத்ரூமுக்கு பத்து ரூபா கொடுக்கணும். ஆனால் இங்கே அது ஃப்ரீ. உண்மையிலே அது இது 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 வந்து நம்ம இப்போ ரொம்ப இதுவாக சொல்லலாம். பட் ஆனால் நெசமாலே இதெல்லாம் வந்து மிராக்கிள் பிஸ்னஸ் டாக்டிக்ஸில் இதெல்லாம் வந்து மெயினான பிஸ்னஸ்ஸு இருக்கிறதுலே. பஸ் ஸ்டாண்டில் பயங்கரமான பிஸ்னஸ்னால் அது பாத்ரூம் பிஸ்னஸ் தான். அதை ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. சரி, காப்பி கீப்பியில் ஏதாவது கையை வச்சுருப்பாங்கன்னு போயிட்டு காப்பியை வாங்கி குடிச்சு பார்த்தோம்னா உண்மையிலேயே காப்பி நல்லா இருந்துச்சு. முப்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி இடங்கள்ல இந்த காப்பி அமோகம் அமோகம், வேறு எதுவும் இல்லை.
ஆனால் இவங்க இந்த மாதிரி வச்சு எழுப்புறது சரியாக தப்பா? நான் போய் கேட்டேன் இறங்குறப்ப, இதுக்கு மேலேயுமா நீங்கள் நிற்க போகிற, போதும்னே அப்படின்னோடனே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாப்புல. அவருக்கு புரிஞ்சு போச்சு, அவருக்கே தெரியுது தப்புன்னு. இருந்தாலும் இப்படி எழுப்புறது சரியா தப்பா நீங்களே சொல்லுங்களேன். முடியலை சார், இவங்கள்ட்ட பாடுபட முடியல சத்தியமாக. நான் எந்திரிச்சு போனது எனக்கு தாகம் எடுத்ததுக்காகவோ இல்லை எனக்கு தலைவலியோ பசியோ கிடையாது. இவங்க விட மாட்டேன்றாங்க, கடுப்பில் தான் எந்திரிச்சு போனது.